Hello friends, welcome to Nitheesh world. இன்றைக்கி ஒரு ஷாப்பிங் விளாக் தான் பார்க்க போகிறீங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நித்திஸ்ரீ செல்லத்துக்கு கொஞ்சம் ட்ரெஸ் வாங்கணும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வாங்குறதுக்காக போயிருந்தோம். சரவணா ஸ்டோர், திருநெல்வேலியில் இருக்குது இந்த சரவணா ஸ்டோர். அங்கே தான் போயிருந்தோம். காலையில் ஒரு 10, 10:30க்கெலாம் கிளம்பிட்டோம். வீட்லேயே சாப்பிட்டுட்டு கிளம்புனோம். இங்கேருந்து ஒரு 2 hours ஆகும். எது வாங்கினாலும் ஷாப்பிங் போகணுன்னா எங்களுக்கு வந்து திருநெல்வேலி, நாகர்கோயில் இதெல்லாம் தான் பெரிய சிட்டி. சரி ட்ரெஸ் எடுக்க போகலாம் ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு, ஏன்னா கொஞ்சம் கலெக்ஷன் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு போனோம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அங்கே கொஞ்சம் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். என்னன்னு தெரியல, கூட்டமே கிடையாது. இப்போ ஆடி மாதம் பிறக்க போகுது, ஆனாலும் அதுவுமே கூட்டமே இல்லை, சுத்தமாகவே கிடையாது. என்னன்னே தெரில, விரிச்சோன்னு கிடந்தது. அப்புறம் அந்த எக்ஸலேட்டரில் வந்து நித்தியஸ்ரீ ஏற்றி விட்டுட்டு, இதான் ஃபஸ்ட் டைம் அவள் வந்து தனியாக அவங்க அப்பா ஏற்றி விட்டார். அப்போ தான் தைரியம் வரும் அப்படிங்கிறதுக்காக அவள் வந்து அவள் நினச்சிட்டா பின்னாலே நாங்கள் வரோம்னு நினச்சிக்கிட்டா. அப்புறம் திரும்பி பார்த்துட்டு யாரும் இல்லைன்னே பேன்னு கத்த ஆரம்பிச்சிட்டா. இருந்தாலும் அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவளுக்கு. அங்கே போனவுடனே ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு அவளுக்கு. அதுதான் நம்ம ஆரம்பத்தில் வந்து அவள் பயப்படுறாளேன்னு விட்டாக்கா அது அவங்களால அதை வந்து அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு கூடவே நம்ம இருந்துக்கிட்டு தைரியத்தை கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து அதை ஒரு ஹாப்பியாக செய்வாங்க. ஏறுற வரைக்கும் தான் பயம், ஏறினதுக்கப்புறம் அவள் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தால் பாருங்கள். அதுதான் வந்து நம்ம மோட்டிவேட் பண்ணி கொண்டு போகணும். ஐயோ குழந்தை பயப்படுவா பயப்படுவான்னா அது நிச்சயம் அவள் பயந்துக்கிட்டே தான் இருப்பாள் கடைசி வரைக்கும். நமக்கும் பயம் இருக்கும், படபடப்பு இருக்கும், ஐயோ குழந்தைக்கு எதாவது ஆயிடுமோன்னு. ஆனாலும் அதை வெளி காமிச்சிக்காமல் நம்மளும் கூடவே இருந்து அவங்களுக்கு கைட் பண்ணிக்கிட்டே போகணும். அப்புறம் ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்தோம். முக்கியமாக அவளுக்கு வந்து ஸ்கர்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இது வரைக்கும் லெக்கின்ஸு, பட்டியாலா அந்த மாதிரி தான் போட்டுட்டு வந்தோம். சரி லெக்கின்ஸ் வேண்டாம், பட்டியாலாம் வேண்டாம், சரி ஸ்கர்ட் போட்டு நீ அழகாக பாவாடை சட்டை மாதிரி போடலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம். இவளுக்கு வந்து ஹிப் சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால ரொம்ப டைட்டாக இருக்கும். ஏன்னா டைட்டாலாம் போட மாட்டா அவள். அதனால் வச்சு வச்சு பார்த்தோம். கிளாத்லாம் நல்லா இருந்தது, ரேட்டும் கொஞ்சம் பரவாயில்ல, 250 போல் தான் இருந்தது. ஆனால் வந்து ரொம்ப டைட்டாக இருந்ததுனால கிடைக்கல, அவள் சைஸுக்கு கிடைக்கல. அதனால் வச்சு வச்சு பார்த்துட்டு அப்புறம் அதை எடுக்கலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஷாப்பிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு இங்கே அங்கே மேலே அங்கே இங்கே சுற்றுனதுல ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. சரி அப்படின்னு சொல்லிட்டு 7வது மாடியில் வந்து சாப்பாடு இருக்கும். அங்கேயும் ஒன்றும் வெரைட்டிஸ்லாம் ஒன்றுமே கிடையாது. வெஜ்ஜு நான்வெஜ் தனித்தனியாக தான் இருக்குது. எப்பயும் போல் நாங்கள் வந்து தயிர் சாதமும் சாம்பார் சாதமும் சாப்பிட்டோம். அது சாப்பிட்டு முடிச்சுட்டு நித்தியஸ்ரீ வந்து ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா. அதுவும் என்ன தெரியுமா, பலாப்பழ ஐஸ்கிரீம். அவளுக்கு என்னமோ அந்த பலாப்பழம்னா அவ்வளோ பிடிச்சிருக்கு. அந்த பலாப்பழ ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா கூட்டம் அதுவும் கிடையாது. சாப்பாட்டுக்கு லைனில் நிற்கிறாங்க பாருங்கள், ஒரு 10-20 பேர். ஃபுட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதே சமயம் வந்து ரேட்டும் வந்து கம்மி. அதனால் வந்து இந்த சீசன் டைம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். அந்த ஹால் ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டமும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே விரிச்சோடி கிடக்கு. என்னன்னே தெரியல. எல்லா கடைங்களுமே அப்படி தான் கிடக்கு. எதனால் என்ன காரணம்னு ஒன்றுமே புரியல. அப்புறம் கொஞ்ச நேரம் நின்று அங்கே ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் வந்து ஒன்று தான் வாங்கினா, ஆள் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாலுங்க. இவ்வளோ நித்யஸ்ரீ பிரியா அவங்க கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் மறுபடியும் ஷாப்பிங் பண்ணலான்னு கீழே இறங்கி வந்துட்டோம். இங்கே என்ன வாங்கலாம்னு பார்த்தேன்னா ஒரு சேர் வந்து கிச்சனில் போட்டு உட்காந்து சமைக்கிற மாதிரி கொஞ்சம் ஹைட்டாக அப்படி இருக்கிற மாதிரி பார்த்தேன். ஏன்னா நின்றுட்டே செய்ய முடியல. முன்னெல்லாம் கரெக்டாக இருந்து இப்போ உடம்பு கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறதுனால ரொம்ப நேரம் நிற்க முடியல. சரி அந்த சேர் பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்க போனோம். அது வந்து நல்லா நல்லா தான் இருந்தது. இது வந்து கடைக்கு வாங்குறதுக்காக பார்த்தோம். நல்லா சூப்பராக இருந்தது. அவங்க அப்பா அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டாரு. எனக்கு வந்து நல்லா ஹைட்டாக பார்த்தா ஹைட்டாக ஒன்றுமே இல்லை. சரி அப்படின்ட்டு அதை வாங்கலை. அந்த ப்ளூ கலர் இருக்குது பாருங்கள், அதுதான் வாங்கலான்னு பார்த்தோம். அது அப்புறம் வாங்கலை. அந்த இதை விட்டுட்டு மறுபடியும் கீழே இறங்கி வந்தோம். இங்கே வந்து ஏகப்பட்ட பாத்திரங்கள் தான் அடுக்கியிருந்தது. ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் ஒவ்வொன்றும் வச்சுருப்பாங்க. அப்புறம் சரி அங்கே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நித்யஸ்ரீ பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி அவங்களுக்கு. நித்யஸ்ரீ கூட நின்று பேசினாங்க. நிறைய பேர் அது மாதிரி தான். உங்கள் எல்லாருடைய அன்புக்கும் வந்து நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா நித்யஸ்ரீ வந்து இந்த அளவுக்கு நல்லா அழகாக வந்திருக்கானா எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸ் தான் காரணம். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாத்திரங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். குட்டி தட்டு நித்யஸ்ரீக்கு ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக அந்த கிண்ணம் வச்ச மாதிரி இருக்குல்ல அந்த மாதிரி பார்த்தோம். இதில் வந்து ஹாட்டின் போட்டு நல்லா தான் இருந்தது. 250க்கு மேலே தான் ரேட்டு. ஏற்கனவே வீட்டில் நிறைய பாத்திரங்கள் கிடக்கு, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு அவங்க அப்பா. அப்புறம் ஃப்ரூட்ஸ் வைக்கிற மாதிரி இருந்தது. அது வந்து பிளாஸ்டிக் தான், ரொம்ப நேரம் தாங்காது. ஒரு 4 பழம் வச்சாலே குப்புற அடிச்சு விழுந்துரும் போல இருக்குது. அந்த லெவலில் தான் அது இருக்குது. அதனால் அதுவும் வாங்கலை. கொஞ்சம் அப்படியே எல்லாத்தையும் விசிட் பண்ணிவிட்டு அப்புறம் நித்யஸ்ரீக்கு வந்து இந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸ் கேட்டிருந்தா, அதனால் அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஷ்னரிலாம் எங்கே இருக்குன்னு அங்கே போகலான்னு பார்த்தோம். எவ்வளோ கலெக்ஷன்ஸ் அப்பா, அவ்வளோ பாத்திரங்கள் வெரைட்டியாக அழகழகாக இருந்தது. அப்புறம் அந்த செக்ஷனை விட்டுட்டு மறுபடியும் பிளாஸ்டிக், இதெல்லாமே பிளாஸ்டிக் தான். எனக்கு அதில் இஷ்டம் இல்லை. இருந்தாலும் இது ஸ்நாக்ஸ் டப்பா வேணும்ன்ட்டு ஒத்த காலில் அவள் நிற்கிறா. அப்புறம் அதை ஒன்று பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவள் ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வேணும்னு வீட்டிலே 4-5 கிடக்கு. இருந்தாலும் அதை பார்த்தோன்னே ஒரு கார் மாடலில் இருந்தது. அதையே சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருந்தா நம்ம நித்திஸ்ரீ. அப்புறம் அதை பார்த்து அது வாங்கலாமா வேணாமான்ட்டு எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி டேமேஜ் மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் அவ்வளோவா குவாலிட்டியாக இல்லை. அப்புறம் இருந்தாலும் அவள் கேட்டுட்டாளே அப்படிங்கிறதுக்காக இவ வந்து இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லேயே லஞ்ச் பாக்ஸு, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு வைக்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த மாதிரியே பார்த்துட்டு இருந்தா. வீட்டில் சில்வர் பாக்ஸ் நிறையா கிடக்கு. ஆனாலும் அவளுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கணும்னு அவளுக்கு ஆசை. அப்புறம் அதெல்லாம் விட்டாச்சு, அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டாரு அவங்க அப்பாவும். அதெல்லாம் வேண்டாம், பிளாஸ்டிக் ஐட்டமே வேண்டாம் அப்படின்ட்டாரு. அப்புறம் இந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸ் இருக்கிற இடத்த விட்டு நகரவே மாட்டேன்ட்டா.
எல்லாமே இருக்குல்ல.
எப்படியாவது பென்சில் டப்பா வாங்கிடணும்னு சொல்லிட்டு அதில் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது.
ஆனா பிச்சிருவியம்மா, பிச்சிருவ நீ வேற பாத்து.
அப்புறம் அதையே பார்த்துட்டே இருந்தா, இது வேணுமா அது வேணுமான்ட்டு எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்து கரெக்டாக இருக்கிறதா பார்த்து ஒன்றே ஒன்று செலக்ட் பண்ணிக்கலான்ட்டு. அப்புறம் அந்த கார் மாடலில் ஒன்று அழகாக இருந்தது, எனக்கும் பிடிச்சிருந்தது.
வச்சுட்டு அண்ணாட்ட கொடு.
சரி அப்படின்ட்டு அதில் தான் ஒன்று எடுத்தோம்.
இந்த பிள்ளைங்க எப்பவுமே இந்த பிடிவாதம் பிடிக்கும். வீட்டில் எத்தனை இருந்தாலுமே சரி, அவங்க நினச்சதை செய்யணுங்கிற அளவுக்கு இப்போ நித்திஷ்டியும் வந்துட்டா. ஃபஸ்ட்டெல்லாம் அந்த அளவுக்குலாம் செய்ய மாட்டா, இப்போ அவளுக்கும் பிடிவாதம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு செக்ஷனுக்கு வந்துட்டோம். எனக்கு ரொம்ப நாளாக வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தது. நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க, அந்த ஐட்டத்துக்கு வாங்க வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா தோசை தவா தான். இதில் ஆனந்தாவில் இருந்தது, அழகாக நல்லா இருந்தது. அதனால் அதை வாங்கிக்கலாம். திருநெல்வேலி ஷாப்பிங்கில் நாங்கள் என்னெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறத அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். முக்கியமாக எல்லாரும் சொன்னது, கொஞ்ச நாளாகவே எனக்கு கமெண்ட்ஸ் வரும். நான் என்னுடைய கிச்சனுக்கு நான் போய் சமைக்க ஆரம்பித்தோடனே எல்லாருமே கமெண்ட் பண்ணுறது முதல்ல அந்த தவாவை மாற்றுங்க அப்படின்னு தான் சொல்லுவீங்க. நானும் எனக்கும் போகணுன்னு தான் ஆசை, போகவே முடியாமலே இருந்தது. அப்புறம் இந்த ஷாப்பிங்கான அப்படியே வச்சு அப்படியே ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்ஷனுக்கு போய் பார்த்தா ஆனந்தாவில் நல்லா இருந்தது. எப்பயுமே ஆனந்தாவில் எந்த பொருள் வாங்கினாலுமே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் மேரேஜ் பண்ணிவிட்டு இந்த ஊருக்கு வந்தப்போ ஆனந்தா குக்கர் தான் ஒன்று வாங்கினேன், இன்னமும் கிடக்கு. அதனால் எனக்கு அது மேலே கொஞ்சம் ஆனந்தமாக இருக்கட்டுமேன்னு சொல்லிவிட்டு அதை வாங்கிட்டேன். நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. இன்னும் செய்ய ஆரம்பிக்கல. நல்லா பெரிய சைஸாக பார்த்து வாங்கியாச்சு. ரோஸ்ட்டு கூட ஊற்றிக்கலாம். இதை வச்சு இது என்ன செய்யணும்?
3
தேய்க்கணுமா? நீ தான் தேய்க்கணும்.
ஏய்
ஏய், இது என்ன செய்யணும்?
தோசை
திருப்பி போடணும். சொல்லு.
அப்புறம்
செய்யறியா?
ரொம்ப நேரம் பாரு.
தோசைல சூப்பராக தோசை. இதில் ஆப்பம் கூட போட்டுக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக குழிவாக நல்லா இருக்குது.
நான் அடுத்ததா
பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருடைய ஆசைக்காகவும் நான் வாங்கிட்டேன். இதில் இன்னொன்று என்னென்னா, அந்த தவா நான் ஏன் தூக்கி போடாமலே வச்சுருக்கேன் அப்படின்னா என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு சென்டிமெண்ட் தான், வேறு ஒன்றும் இல்லை.
அடுத்ததா
அடிப்பியா? அடி. அம்மா. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போகும்போது அப்போ தான் அது வாங்கினேன்னா, அதனால தான் எனக்கு அதை தூக்கி போட மனசு வராமல் இருக்குது. ஒரு 15 வருஷமாக அதை வச்சுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். சப்பாத்தி தோசை எல்லாமே சூப்பராக வரும். இருந்தாலும் கைப்பிடி இல்லையா, அதை எனக்கு மூடுறதுக்குள்ளதுக்கு வசதியாக இருக்குது. அதனால் தூக்கி போடாமல் வச்சுருந்தேன். மற்றபடி அதில் ஒரு இதெல்லாம் ஈடுபாடு கிடையாது. நான்ஸ்டிக்கு செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. இரும்புகள் வந்து கொஞ்சம் தண்ணி, என்னங்கிறது வந்து உப்பு தண்ணி, நேச்சுரலாக உப்பு தண்ணி தான் வருது. இல்லை அதை வச்சா அப்படியே ஒரு மாதிரி துரு பிடிச்சி போயிடுது. என்னால் அது மெயின்டைன் பண்ண முடியல. அதனால தான் மறுபடியும் நான் நான்ஸ்டிக்லேயே வாங்கிட்டேன். அதுதான் காரணம், வேறு ஒன்றும் கிடையாது. எல்லாருமே இரும்பில் வாங்குங்கன்னு தான் சொல்லியிருந்தீங்க. எனக்கும் ஆசை தான். இங்கே இருக்கிற உப்பு தண்ணிக்கு அதெல்லாம் சரிப்பட்டே வராது. அதனால் முக்கியமாக நீங்கள் சொன்னது உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பியாக இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க சொன்னவங்க எல்லாருக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்மளை ஒருத்தவங்க ஊக்குவித்து செய்யுங்கன்னு சொல்லாமல் இருந்தால் நம்ம அப்படியே அதை பற்றி கண்டுக்கவே போகிறது கிடையாது. நீங்களாம் சொல்லி சொல்லி அழகாக ஒரு தவா எனக்கு வந்தாச்சு. அடுத்தது நம்ம வாங்கணும். இது என்ன செய்யணும்?
முதல்ல
பாட்டில் அலம்புறது. நித்தியஸ்டிக்காக ஸ்கூலுக்கு வாட்டர் பாட்டில் அலம்புறதுக்கு. பார்த்தீங்களா? இது என்னது?
கார்
கார். கார் எப்படி போகும்?
3 5
பஸ்ஸு. இது உள்ள என்னெல்லாம் இருக்கு பாரு, காட்டு.
இதுக்குள்ளே இது என்னது?
பென்சில், 7 7 தாமரை, பேச்சு,
பேனா, ஸ்கேலு, இது sharpener, eraser. Very good girl.
மன்னாடி.
இல்லை நித்யஸ்ரீ உன் பேர் எழுது.
பாருங்க பாருங்க.
பாருங்க பாருங்க, அழகாக எழுதணும், தப்பாக எழுதக்கூடாது. அது என்னது?
தெச்சு.
Eraser. Very good. உன் பேர் அழகாக எழுது பார்ப்போம். கே. சரி, எரஸ் பண்ணு, சீக்கிரம் எழுது அழகா.
K M I I E
N I T H. கிட்ட கிட்ட எழுது. Y Y A.
S Y S R E E.
ம் ம். Very good girl. காமி நித்யஸ்ரீ என் தங்கமே. பாருங்க நம்ம செல்ல குட்டி எவ்வளோ அழகாக எழுதியிருக்கா, தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
இது அத்தை
அப்பா ஸ்பெல்லிங்கெல்லாம்.
அத்தை
இது எரஸ் பண்ணு, அதில் எரஸ் பண்ணிக்கலாம். அப்படியே புடிவாதம் பிடிச்சி அதை வேணும்னு சொல்லி வாங்கினான். இப்போ புடிவாதக்காரியாக மாறிட்டா.
கால் கால்
அழுக்காக இருக்காடா? சரி போனா போதும். வேற என்ன வாங்கணும் காட்டு. சூப்பராக தான் இருக்குது பாக்ஸு.
மா
இது வந்து பிரியா பிடிவாதம் பண்ணது. ஸ்நாக்ஸ் வச்சுட்டு போகணுமா, அதனால் இது வாங்கணுன்ட்டு வாங்கினா.
தா
சோப்பு டப்பா எத்தனை இருந்தாலும் புதுசு புதுசாக அவளுக்கு சோப்பு டப்பா வாங்கணும். இந்த குட்டி குட்டி பிளாஸ்டிக் ஐட்டமெல்லாம் பார்த்தா அவளுக்கு என்னமோ ரொம்ப பிடிச்சி போகுது. ரெண்டு நித்யாவுக்கு ஒன்று, பிரியாவுக்கு ஒன்று. அதுக்கப்புறமா ஜூஸ் வடிகட்டுறதுக்கு அவங்க அப்பா எனக்காக வாங்கினார் பாருங்க. எவ்வளோ என் மேலே பாசம் பாருங்க, ஜூஸ் வடிகட்டுறதுக்கும்.
பாப்பா
அதுக்கப்புறம் நித்யாவை அடிக்கிறதுக்கு தோசை கரண்டி.
ஏய்
அவள் படிக்கலைன்னா இனிமேல் அடிக்க போகிறேன், நீங்கள் யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, சண்டை போடுமா?
வா
அதனால் ஒரு தோசை கரண்டி ஏற்கனவே வீட்டில் 4 கிடக்கு, இருந்தாலும் அவங்க அப்பா அழகாக இருக்கு வாங்க அப்படின்ட்டாரு. நான் வாங்கினா வாங்க விட மாட்டார், அவர் வாங்கினா எது வேணாலும் வாங்குவார். இதுதான் இந்த ஜென்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் பயங்கரமான ஆளுங்க. அவ்வளோதான் எங்களுடைய ஷாப்பிங் சரவணா ஸ்டோரில் இவ்வளோதான்.
அவங்க அவ
ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள்,
தமாருங்க
ஷேர் பண்ணுங்கள்,
தமாருங்க தாக்கு
ஸ்ட்ராங்காக இருங்க. சரி, என்ன இன்னும் மறக்காமல் எட்டுன்னு வரா பாருங்க. அவளுக்கு என்ன வாங்கியிருக்கு, என்னம்மா அது? ஷூ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
ரெண்டு செட்டு ஷூ.
வா.
இனிமேல் என்ன செய்ய போகிற போட்டுக்கிட்டே? எங்கே போவ?
போங்க. காக்கா.
யோகா பண்ணுவாளாம், வாக்கிங்லாம் பண்ணுவாளாம். அதனால் கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கா. ஊருக்கு போகும்போது இது வந்து வாக்கிங் போட்டு போகலாம். இதை வந்து எங்கே போட்டு போவேன்?
போனா ஊருக்கு.
ஊருக்கு போகும்போது போட்டு போவாளாம். ரெண்டு செட்டு வாங்கியிருக்கு.
வீடு.
சூப்பராக. இவ்வளோ தான் நாங்கள் வந்து சரவணா ஸ்டோரில் போய் வாங்கினது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.
அப்பா.
Thank you for வாட்சிங். பாய்.
பாய்.